அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்முடைய நசீபை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை மட்டும் நம்ம ஒரு முறை, அதுவும் இந்த இரவு வேளையில் நம்ம சொல்லிட்டு படுத்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய விதியில் மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்கலாம். அதோட நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் நமக்கு இது வரவழைக்கும். இது நீங்கள் ஓதிட்டு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நீண்ட நாளாக தடைப்பட்டிருக்க காரியங்கள் கூட உங்களுக்கு விரைவாக நடக்கும். இன்னும் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு வெகு விரைவாக நடக்கும். இன்னும் யாரெல்லாம் நற்செய்திகளுக்காக நல்ல அதிர்ஷ்டத்துக்காக காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு அடிக்கடி நற்செய்திகள் தேடி வரும். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுலூலல் வாஃபிரத்த வன் நசீபல் ஜமீல வல் கஸ்மல் ஹசன ஃபில் ஹயாத்தி வஃபில் ஆஹிரதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே விரைவாக நல் அதிர்ஷ்டத்தையும் அழகான நசீபையும் சிறந்த விதி மாற்றத்தையும் இன்னும் அழகான நல்வாழ்வை இவ்வுலகிலும் மறுமையிலும் நான் உன்னிடம் வேண்டுகிறேன். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வார்த்தை பாருங்க. இதில் நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது, இன்னும் நல்ல விதி மாற்றமும் இருக்குது, இன்னும் சிறந்த வாழ்க்கையும் இருக்குது, இன்னும் நசீபை நமக்கு அல்லாஹ் தாலா அழகாக மாற்றி தரக்கூடிய அற்புதமான வார்த்தையும் இதில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு படுங்க. நிறைய மாற்றங்களையும் நிறைய நல்ல அதிர்ஷ்டத்தையும் அல்லாஹாலா நாளைக்கு உங்களுக்கு தருவான். இன்னும் நீண்ட நாள் ஆசைகள் கூட அல்லாஹாலா நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு அதை கபூலாக்கி தருவான். எனவே இந்த மிகச்சிறப்பான துஆவை ஓதிட்டு உங்களுடைய ஆசைகளை கேட்டுட்டு கட்டாயம் மற்றவர்களுக்காகவும் துஆ செய்யுங்க. இன்னும் உங்களுடைய துஆக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. என்னுடைய துஆக்களில் நீங்கள் எல்லோருமே இருக்கீங்க அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த சிறந்த ஒரு நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய திக்ரையை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.